Hi friends, வணக்கம். Welcome back to our channel DDs cookbook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சீசனல் ஃப்ரூட் வச்சு சூப்பராக juice போட போகிறோங்க. இது வந்துட்டு குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி செய்ய போகிற juice பார்த்தீங்கன்னா சீதாப்பழ juice இல்லாட்டி custard apple juice அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம juice செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸோ இங்கே வந்துட்டு நம்ம சீதாப்பழ juice பண்ணுறதுக்கு நல்ல பழுத்த சீதாப்பழமாக நம்ம எடுத்துக்கணும். இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டி சீதாப்பழம் தாங்க வருது. இதில் நல்லாவே juice போட வரும். இதில் பல்ப்பு தாங்க நிறையா இருக்கும், சீட்ஸ் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம இதை ப்ரிஃபர் பண்ணலாம் ஜூஸுக்காக. ஆனால் பார்த்தீங்கன்னா இதோட பேர் எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சுட்டு சூப்பராக ஸ்கூப் பண்ணி நம்ம வெளியில் எடுத்துடலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இது செய்கிறதுக்கு. இந்த juice வந்துட்டு வீட்டில் இருக்கிற குட்டீஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு பதிலாக அவங்க நம்மளுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பல்ப் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப் பார்த்தோன்னா இதில் இருக்கிற சீடை நம்ம ரிமூவ் பண்ணணும். ஸோ அதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சுட்டு இல்லாட்டி கரண்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பீட் பண்ணிட்டோன்னா சீடெல்லாம் செப்பரேட் ஆகிடுங்க. இந்த ஸ்டெப் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஆனால் இன்னொரு ஸ்டெப்பும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம ரிமூவ் பண்ண பல்ப்பை மிக்சியில் ஆட் பண்ணி நார்மலாக சுற்றி விடும் போதும் இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வந்துட்டு சீட்ஸாக வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கம்ப்ளீட்டாக எல்லா சீட்ஸும் நம்ம வெளியில் எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா இதில் வந்துட்டு பால் ஆட் பண்ணுறேன். இது காய்ச்சி ஆற வச்ச பால் தான். தேவையான அளவு ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா சர்க்கரை சர்க்கரை சேர்க்கும்போது இன்னுமே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இல்லை சர்க்கரை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் பெரிய மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ண மிக்சரை மிக்சியில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்மூத்தாக பிளெண்ட் பண்ணி விட்டுட்டோம்னா பாருங்கள், கஸ்டர்ட் juice ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணுற டைம் இது. கிளாஸ் பவுலில் இந்த மாதிரி சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஐஸ் க்யூப்ஸ் போட்டு கூட நீங்கள் கொடுக்கலாம். இந்த ஐஸ் க்யூப்ஸ் கூட மேலே வந்துட்டு ஒரு ஸ்கூப் வெண்ணிலா ஐஸ்கிரீம் இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் வச்சு கூட நீங்கள் சர்வ் பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க இந்த சீசனல் ஃப்ரூட். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த juice recipe உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சதுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care.